உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்று பார்த்திங்கன்னா நாம் ஒரு தகவல் பதிவு பார்க்க போகிறோங்க. உம்பளச்சேரிஇன பசுக்கள் மற்றும் காளைகளின் சாணம் பார்த்திங்கன்னா வயலுக்கு இறைச்சோங்க. அதை நம்ம எப்படி வயலுக்கு கொண்டு போனோம், இந்த ஒரு வருடத்தில் எத்தனை லோடு சாணம் கிடச்சிது, சாணம் இறைப்பதுனால வயலுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க. இந்த சாணம் பார்த்திங்கன்னா ஒரு வருடமான சாணங்க. ஒரு வருடத்தில் சேர்ந்த சாணங்க. மொத்தம் நம்மளுக்கு எத்தனை லோடு கிடச்சிது அப்படின்னா பன்னிரெண்டு லோடு இருந்துச்சுங்க. பன்னிரெண்டு லோடுமே சொந்த யூஸுக்கு நம்ம வயலுக்கு தாங்க கொட்ட போகிறோம். இதை எப்படி கொட்டுறோம் அப்படிங்கிறதப்பையும் பாருங்கள். இந்த சாணம் இறைக்கிறதுக்கு எத்தனை ஆட்கள் தேவைன்னா ஒரு பன்னிரெண்டு லோடுனா ஒரு அஞ்சு ஆள் தேவைங்க. மூணு ஆள் பார்த்திங்கன்னா அங்கே சாணம் ஏற்றுற இடத்துல இருக்கணும். மிச்சம் ரெண்டு ஆள் பார்த்திங்கன்னா சாணம் வந்து வயலில் இரு எங்கே ஏற எந்த வயலில் இறைக்கிறோமோ அந்த வயலுக்கு ரெண்டு ஆள் வேணுங்க. ஒரே இடத்துல முட்டா கொட்டிடக்கூடாதுங்க. ஒரே இடத்துல முட்டா கொட்டிட்டா வயல் ஃபுல்லாக பரப்புறது அப்படிங்கிறது எளிதான காரியம் கிடையாது. அதனால் ஒரு ஒரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடத்துல ஒரு நாலு அஞ்சு நாலு கூட இல்லைன்னா அஞ்சு கூட சாணத்தை கொட்டணுங்க. ஒரே இடத்துல முட்டா கொட்டிட்டோன்னா அவ்வளோ எளிதில் அதை வயல் முழுவதும் இறைக்க முடியாதுங்க. இதே மாதிரி நாலு அடி அஞ்சு அடி விட்டு ஒரு ஒரே அளவாக கொட்டிக்கிட்டு வந்தோம்னா வயல் முழுவதும் பரப்புறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆளுங்களை விட்டு அழகாக பரப்பிடலாம். இதுவே ஒரே இடத்துல கொட்டினோன்னா அந்த இடத்துலேருந்து கூட வச்சு அள்ளி எங்கே பார்த்தாலும் பரப்புகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துலலாம் அந்த சாணம் முட்டு வச்சோமோ அந்த இடத்துல அந்தந்த இடத்துலலாம் ஆளுங்க நின்று மிக எளிதாக பரப்பிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாணம் நிறுவனத்துக்கு பிறகு வயலும் உழ ஆரம்பிச்சிடலாங்க. ஆடி மாதத்தில் ஒரு உழவு ஓட்டிட்டோம், சாணம் போட்டு ஒரு உழவு ஓட்டிட்டோம்னா நம்ம தெளி நேரத்தில் தெளிக்கிற நேரத்தில் ஒரு உழவு ஓட்டிட்டு தெளிக்க ஆரம்பிக்கலாங்க. சாணம் போடுறது அப்படிங்கிறது சாணம் போட்டு அதில் பயிர் செஞ்சோம் அப்படின்னா நல்ல மகசூல் நல்லா கிடைக்குங்க. விளைச்சலும் நல்லாயிருக்கும், நல்லா பயிர் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. பயிர் போட்டு விவசாயம் செய்கிறதுக்கு சாணம் மிகப்பெரிய நல்ல உரங்க. வருடந்தோறுமே இந்த சாணம் இறைச்சி தாங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல மகசூலும் கிடைக்குங்க. இதே வழியாக எல்லோரும் பின்பற்றுங்க. சாணம் வச்சு விவசாயம் பண்ணுங்கள். சாணத்தை வந்து உரமாக பயன்படுத்துங்க. நன்றி. இது போன்ற நல்ல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்மிடம் உம்பளச்சேரியின தரமான கறவை பசுக்கள், பெருங்கூட்டு சினை பசுக்கள், பால்வழி கிடேரி கன்றுகள், ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற காளைகள், காளை கன்றுகள் விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளாங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.